பம்மல் காமராஜபுரம் செங்கழிநீர் செயின்ட் ஆண்டனி ஆர்சி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்தார் மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி. தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்க தொடக்க விழாவின் கீழ் சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் காமராஜபுரம் செங்கழிநீர் செயின்ட் ஆண்டனி ஆர்சி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பம்மல் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் வே.கருணாநிதி, ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர் அனிசன், மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், இன்பசேகர், சத்யா மதியழகன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உணவு பரிமாறி அவருடன் உணவருந்தி மகிழ்ந்தனர். இதில் பொறியாளர் சத்தியசீலன், பணி மேற்பார்வையாளர் நரேன், தலைமை ஆசிரியர் கவிதா உட்பட ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சேர்மன் வே.கருணாநிதி அவர்களை எம் பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிந்து வரவேற்கிறார். அனைவரும் கரம் தட்டி வரவேற்போம்.
இன்றைய தினம் மாண்புமிகு தமிழகத்துடைய முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நாலாவது கட்டமாக இன்றைய தினம் ஒன்றிலிருந்து ஐந்தாவது வரை இந்த தினத்தை மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைக்க இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மண்டலம் ஒன்றினுடைய பொறியாளர் ஏஸ்கர் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்கள் மு. இன்பசேகர் அவர்களை, ஏழாவது வட்ட மன்ற உறுப்பினர், பத்தாவது வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினர், கணக்குழு தலைவர்.
அதன் தொடர்ச்சியாக நமது தாம்பரம் மாநகராட்சி மண்டலம் ஒன்று பகுதியில்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.